எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல குழந்தை வரமும் திருமண பாக்கியமும் உடனடியாக கிடைக்க tiruchendur சென்று முருகப்பெருமானை எந்த நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
kuzhanthaipakkiyam வேணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பதையும் மகா கந்த சஷ்டி நேரத்தில் tiruchendur சென்று விரதம் இருந்து வழிபாடு செய்வதையும் நாம பார்க்கிறோம். tiruchendur முருகனை வழிபட்டா குழந்தை வரம் கிடைக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனா எந்த நாளில் எந்த நேரத்தில் சென்று எந்த முறையில் வழிபாடு செய்தா கட்டாயமாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது பற்றி தான் நாம இப்போ பார்க்க போறோம். முருகப்பெருமானின் அருளால் குழந்தை வரமும் திருமண வரமும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த முறையில் tiruchendur சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்தா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இது பலருக்கும் பலன் கொடுத்த சக்தி வாய்ந்த வழிபாடு. முருகனுக்கு விரதம் இருப்பதோடு இந்த வழிபாட்டினை செய்வதும் வேண்டிய வரத்தை பெறுவதற்கு மிக சிறந்த வழியாக அமையும். எந்த பிரச்சனை என்றாலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்தா அது காணாமல் போகும்னு சொல்லுவாங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் பெயர் சொல்ல கலங்கிடுமே என்று திருப்புகழில் அருணகிரிநாதரே சொல்லிதான் இருக்காரு. முருகப்பெருமான் கோவில்களில் மிகவும் புகழ்பெற்ற தலங்களில் ஒன்றான திருச்செந்தூருக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் சென்று குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தால் குழந்தை வரம் திருமண வரம் நிச்சயமாக அமையும். குழந்தை வரம் தரும் சஷ்டி விரதம் தோன்றிய தலம் திருச்செந்தூருங்கிறதுனால அங்கு சென்று முருகனை வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கைகூடும். குழந்தை வரம் மற்றும் திருமண வரம், அதோடு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரையிலான நேரம் யமகண்ட நேரம். அதனால அந்த நேரத்தில் கோவிலுக்கு செல்வதை தவிர்க்கணும். அன்றைய நாளில் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக அல்லது ஒரு மணி முதல் இரண்டு மணி வரையிலான நேரம் அல்லது இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம். இந்த நேரத்தில் முருகன் சன்னதிக்கு சென்று திரிசதி அர்ச்சனையும் செய்யணும். திரிசதி அர்ச்சனை என்பது முருகப்பெருமானுக்கு முன்னூறு அஷ்டோத்திரம் படித்து செய்யப்படும் அர்ச்சனை. முருகப்பெருமானுக்கு செய்யப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த அர்ச்சனையும் இது. இந்த அர்ச்சனையானது செவ்வரளி, வெள்ளை அரளி, மல்லிகை, மறிக்கொழுந்து, செண்பகப்பூ போன்ற ஐந்து வகை மலர்களால் முருகனுக்கு செய்யப்படுது. அர்ச்சனைக்கான பூக்களை நீங்களே உங்களுடைய கைகளால் வாங்கியும் கொடுத்து செய்ய சொல்வதுதான் சிறப்பு. முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக ஒரு கிலோ எலுமிச்சை சாதம் படைத்து அதை கோவிலுக்கு வர்றவங்களுக்கு உங்கள் கைகளாலேயே தானமாகவும் கொடுக்கணும். அர்ச்சனை செய்த பிறகு யாராவது தம்பதிகள் இருந்தா, அதாவது வயதில் மூத்த தம்பதிகள் இருந்தா அவர்களை அழைத்து கிழக்கு முகமாக அமர வைக்கணும். ஒரு தட்டில் பெண்ணுக்கு வெற்றிலை, பாக்கு, தேங்காய் பழம், சேலை, ரவிக்கை துணி, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல், கண்ணாடி, பொட்டு போன்றவற்றை வைக்கணும். அதோடு இன்னொரு தட்டில் ஆணுக்கு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, வேஷ்டி துண்டு அல்லது வேஷ்டி சட்டை வைக்கணும். பிறகு இருவருக்கும் நலங்கு வைத்து ரோஜா மாலையை தவிர்த்து மற்ற மல்லிகை அல்லது சம்பங்கி மாலை ஏதாவது வாங்கி கொடுத்து இருவரையும் மாற்றிக்கொள்ளவும் சொல்லணும். அதற்கு பிறகு அந்த மாலையை உங்கள் கழுத்தில் போட சொல்லணும். அந்த மாலையோடு அவர்கள் இருவரின் கால்களிலும் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கணும். உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்ய சொல்லுங்க. அந்த மாலையை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து அந்த மாலையை நீர்நிலைகளில் விட்டுறணும். அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு திருமண யோகம் கூடியும் வரும். அடுத்த மூன்றே மாதங்களில் உங்களுக்கு திருமணம் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளால் நடக்கும். இப்போ நாம குழந்தை பிறப்பதற்கான பரிகாரமாக திருச்செந்தூரில் என்ன செய்யணும் என்பதை பார்க்கலாம். குழந்தை இல்லாதவங்க இதே மாதிரி முருகப்பெருமானை வழிபாடு செய்த பிறகு யாராவது ஒரு கர்ப்பிணி பெண்ணை அழைத்து கிழக்கு முகமாக அமர வைத்து அவங்களுக்கு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, பூ, சேலை முதலியவற்றை கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு அதை சாப்பிடுறதுக்கு வாங்கியும் கொடுக்கணும். அதற்கு பிறகு மட்டை தேங்காய் ஒன்றை வாங்கி அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் கொடுத்து அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதற்கு பிறகு உங்களுடைய சேலை முந்தானையை பிடித்து அம்மா எனக்கு குழந்தை வரம் கொடு என்று கேட்டு அந்த மட்டை தேங்காயை முந்தானையில் வாங்கி உங்களின் வயிற்றில் குழந்தை இருப்பது போல கட்டிக்கணும். பிறகு மீண்டும் அந்த பெண்ணின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு முருகப்பெருமானின் சன்னதிக்கு சென்று முப்பத்தி மூன்று அகல்களில் நெய் தீபம் ஏற்றணும். முப்பத்தி மூன்று முறை முருகப்பெருமானை சுற்றி வலமும் வரணும். அந்த மட்டை தேங்காயை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து தினமும் முருகனின் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி மலர்களால் அந்த மட்டை தேங்காய்க்கு அர்ச்சனையும் செய்யணும். கர்ப்பம் உறுதியான பிறகும் இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செய்வது நல்லது. குழந்தை பிறந்த பிறகு அந்த மட்டை தேங்காயை tiruchendur கோவிலுக்கு எடுத்து சென்று முருகப்பெருமான் சன்னதியில் வைத்து வணங்கிவிட்டு அதை அப்படியே கோவிலில் வைத்துவிட்டு குழந்தை பெயரில் ஒரு அர்ச்சனை செய்துகிட்டு வந்துடணும். இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்யறவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.